எப்படி சித்திரவதை செய்தார்கள் என்பது நமக்கு முக்கியம். நமக்கு ஆசன வாயில அந்த லத்தியில 3-4 இரும்பு ஆணிகளை அடித்து ஆசன வாய்க்குள்ள உள்ள விட்டு எடுத்து எவ்வளவு சித்திரவதை செய்தார்கள். போலீஸுக்கு இப்படி வந்து ஸ்டேஷன் லாக்அப்ல வைத்து கொலை செய்வதற்கான உரிமை இருக்கிறதா? இல்லை. ஆனால் கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் பார்த்தோம்னா 25 பேர் கொலை செஞ்சிருக்காங்க அஜித்குமாரோட சேர்த்து.
அஜித்குமாரோட சேர்த்து.
இப்ப நாளைக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்காது என்று சொல்வதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் உறுதிமொழி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இப்ப தமிழ்நாடு நீங்க ரொம்ப முன்னேறிய மாநிலம் என்று நீங்க சொல்லிக்கலாம் பார்ப்பனிய எதிர்ப்புல. ஆனா போலீஸ் அராஜகத்துல, போலீஸ் அட்ராசிட்டியில தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமா ஒரு கேவலமான இழிவான ஒரு நிலையில் இருக்குது. கைது செய்யப்பட்ட நபர் மேல் கையொப்பமிட வேண்டும். இப்படி கையெழுத்து வாங்கியிருக்காங்களா அஜித்குமார்கிட்ட? இப்படி சதீஷ்ட வாங்கினாங்களா? இது மாதிரி சித்திரவதை செய்யப்பட்ட பல பேர்கிட்ட வாங்கினாங்களா? யார்ட்டும் வாங்கவில்லை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக மக்கள் அதிகார கழகத்தின் செய்தி தொடர்பாளர் தோழர் திருமிகு மருது அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
தோழர், இப்போ சிவகங்கையில திருப்புவனத்துல நடந்த அந்த lockupdeath அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்குது, அதே சமயம் வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் பார்க்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க இது?
திருப்புவனத்துல இந்த இளைஞர் இறந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது உண்மையாலுமே எல்லாத்துக்கும் கண்ணில் கண்ணீர் வரக்கூடிய அளவான நிகழ்வா இருக்கு. ஏன் அதை நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த போலீஸு இந்த ஆட்சி வந்தா தெரியுது, இந்த ஆட்சி வந்தா தெரியுதுன்னா நாம நினைக்கல. பொதுவாக மக்களுடைய மனநிலை அப்படி இருக்குது. இவர்கள் எப்போது வந்தாலும் திருந்த மாட்டார்கள்ங்கிறதுக்கான அடிப்படை இருக்குது. அதை நம்ம பேசுவோம் கண்டிப்பா. ஆனா இது வந்து புரூட்டல் மர்டர். இது பேர். இப்போ ஒரு எஃப்ஐஆர் வந்து இதுக்கு போட்டிருக்காங்க. அவர் போலீஸ்ல இருந்து தப்பும் பொழுது வலிப்பு வந்து இறந்து விட்டார் அப்படின்னு இப்படி ஒரு எஃப்ஐஆர் எழுதினார் இல்லையா எஸ்ஐ. சட்டப்படி போலீஸ் விதிப்படி எஃப்ஐஆர் எழுத முடியும். யார் எழுத முடியும்னா ஒரு கடற்கரை காவலர் எழுத முடியாது, எஸ்பி எழுத முடியாது, இன்ஸ்பெக்டர் எழுத முடியாது, எஸ்ஐ தான் எழுத முடியும், உதவி ஆய்வாளர் எழுத முடியும். அந்த உதவி ஆய்வாளர் இப்போதைக்கு கைது செய்யப்படவில்லை. எழுதியது பொய்யான ஒரு இது.
எஃப்ஐஆர்.
நான் முதல் கோணல் முற்றும் கோணல்ங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ இதுல வந்து இந்த நிகழ்வை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல விஜய் மல்லையாவுக்கு எங்கேயும் கை கால்கள் உடைக்கப்படவில்லை, நிம்மதியா போயிட்டார். பல்லாயிரக்கணக்கான கோடி, லட்சம் கோடிகள் கொள்ளையடித்த மோடி, லலித் மோடி, அவர் நிம்மதியா போயிட்டார், பிரச்சனை இல்லை. இந்த பூரி சப்பாத்தி என்று பல பேர் வந்து இந்த பார்ப்பன பெண்கள்லாம் கைது செய்யப்பட்டாங்க. நமக்கு அந்த ICICI bank, Kotak Mahindra bank, இவர்கள் யாருக்கும் கை கால்கள் உடைக்கப்படவில்லை. 2000 பேரை படுகொலை செய்ததுக்கான செய்து தான் வந்து குஜராத் முதலமைச்சராக நீடித்து இப்பொழுது இந்தியாவோட பிரதமராக கூட இருக்கக்கூடிய நபர் கூட அவருக்கு எந்த அடிபடவில்லை. இங்கே தமிழ்நாட்டில் சாதி மத கலவரங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற RSS பாஜக இந்த கும்பல், பாசிஸ்ட கும்பலுக்கு கைது செய்யப்பட்டால் கை கால்கள் உடைவதில்லை. அதையும் தாண்டி இன்னும் கூட நம்ம பேசலாம். இந்த ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு முன்பு இந்த ராஜாராம் ADGP பற்றி பேசினாங்க. அவர் விசாரணை கூட்டு போனாங்க, அவர் கை கால்கள் உடைக்கப்படவில்லை. அதற்கு பின் இன்னும் கொஞ்சம் பின்னோக்கி நம்ம போவோம். ஐஜி முருகன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு சீனியர் பெண் எஸ்பி காவல் கண்காணிப்பாளரிடம் பாலியல் முறைகேடு செய்து பாலியல் ரீதியாக டார்ச்சர், செக்ஷுவல் டார்ச்சர் செஞ்சார். அவர் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போது வரை அவர் கைது செய்யப்படவில்லை, அவர் கை கால்கள் உடைக்கப்படவில்லை. அதற்கு அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம்னா ராஜேஷ் தாஸ் குப்தாவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ராஜேஷ் தாஸ் நமக்கு தெரியும். ராஜேஷ் தாஸ் யாரு? அவர் ஏடிஜிபியாக இருந்தவர். அவர் ஒரு சீனியர் பெண் எஸ்பியிடம் பாலியல் ரீதியாக சித்திரவதை செய்தவர். அந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. விசாரிக்கும் போது கைது செய்யல அவரை. தண்டனை கொடுத்த பிறகும் கைது செய்யல, அமைதியாக இருந்துவிட்டு அவர் சுப்ரீம் கோர்ட்ல போய் தண்டனையை ஸ்டே வாங்கிட்டு அது வரைக்கும் போலீஸ் அமைதியாக விட்டுருக்காங்க. அப்ப எல்லோருக்கும் கை கால்கள் உடையிறது, ஏன் ராஜேஷ் தாஸுக்கு வலிப்பு வராதா? ஏன் ஐஜி முருகனுக்கு வலிப்பு வராதா? ஏன் இங்க மதுரவாயில ஏற்கனவே இன்ஸ்பெக்டராக இருந்து பிறகு நீலாங்கரை இன்ஸ்பெக்டராக போய் ஆனந்த பாபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மேல அவர் பல கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக அமலாக்கத்துறையாகட்டும் சிபிஐ வரைக்கும் அவர் மேல வந்து கேஸ் ஓடிட்டு இருக்குது. இது போன்ற போலீஸ்காரர்களுக்கெல்லாம் வலிப்பு வருவதில்லை. யாருக்கு வலிப்பு வருகிறது? போலீஸ் எங்கே வேலை செய்கிறதுன்னு சொல்ல போனா எளிய மக்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களிடம் தான் வேலை செய்ய. இப்ப ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு நம்ம பார்த்துருக்கோம். நினைத்து பார்க்க முடிகிறதா? ஒரு அப்பாவையும் பையனையும் 500 ரூபாய் லஞ்சம் கேட்டு கொடுக்க மறுத்ததற்காக, ஒரு போன் கேட்டு கொடுக்க மறுத்ததற்காக இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் எப்படி சித்திரவதை செய்தார்கள் என்பது ரொம்ப முக்கியம். நமக்கு ஆசன வாயில அந்த லத்தியில 3-4 இரும்பு ஆணிகளை அடித்து ஆசன வாய்க்குள்ள உள்ள வெட்டி எடுத்து எவ்வளவு சித்திரவதை செய்தார்கள். அதை மூடி மறைக்க அன்றைய எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்தார். தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றன. வேறு வழியின்றி கைது செய்யப்பட்டார்கள் அத்தனை போலீஸ்காரரும், அத்தனை பேரும் சிறையில் இருக்கிறாங்க. ஆனா சிறையில் இருந்தாலும் கூட அவர்கள் விசாரணைக்கு வரும் பொழுது போலீஸ் வணக்கம் வைக்கிறாங்க. இது சொல்றது யாருன்னா வேறு யாரும் இல்லை, இந்த ஜெயராஜுடைய மகள் சொல்கிறார். இந்த விசாரணையின் போது இறந்து விட்டார் ஒரு எஸ்ஐ. அவருடைய மகனுக்கு கருணை அடிப்படையில் போலீஸ் துறையில் வேலை கொடுத்துருக்கீங்க. அப்ப என்ன போலீஸ் நீங்க அவ்வளவு போராடி கைது செய்த பிறகும் கூட கருணை அடிப்படையில் இறந்துட்டார்னா புரியல. கருணையே இல்லாமல் ஜெயராஜும் பென்னிக்ஸும் கொலை செய்த எஸ்ஐயோட மகனுக்கு கருணை அடிப்படையில் வேலைன்னா இந்த அரசோட கருணை யாருக்கிட்ட இருக்குன்னு பார்க்கணும். இறந்து போன ஜெயராஜ் பென்னிக்ஸ் மீது இருக்கிறதா, இல்ல கொலை செய்த அந்த எஸ்ஐ மீது இருக்கிறதா, போலீஸ்காரர்கள் மீது இருக்கிறதா?
யோசிச்சு பார்த்தோம்னா இந்த அரசு முதல்ல யாருக்காக எதற்காக செயல்படுகிறது? இந்த போலீஸ் என்பது எவ்வளவு மிகப்பெரிய வன்முறை கருவியா இருக்குது. நீங்க சினிமாவில பாக்குற மாதிரி ஏன்னா போலீஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்ப மீண்டும் மீண்டும் எதை நார்மலைஸ் பண்றாங்க, எதை நம்ம ஏற்றுக்கொள்ள வைக்கிறாங்க என்பது முக்கியம். ஒரு கஞ்சா கடத்திட்டு போனா, ஒரு பெண் கடை தகராறு பண்ணா என்று ஒரு நபரை ஒரு எளிய குடும்பத்துல வந்து தவறு செய்த குற்றவாளி தான் கை காலை உடைச்சு கூட்டிட்டு போகும்போது மக்கள்லாம் கை தட்டுறாங்க, என்ன ஆகானு. அதுதான் எங்க வந்து விடுது? அங்கீகாரம் பெறுகிறார்கள் போலீஸு தாங்கள் செய்யக்கூடிய சட்டவிரோத வேலைகளுக்கு, தாங்கள் செய்யக்கூடிய இது போன்ற அரசு பயங்கரவாத செயல்களுக்கு எங்கே அங்கீகாரம் பெறுகிறார்கள்னா, இப்படிப்பட்ட சமூக விரோத செயல்களை செய்யக்கூடிய நபர்கள் கை கால்களை உடைத்து அதன் மூலமாக அங்கீகாரம் பெறுகிறார்கள். இப்ப நான் என்ன கேட்கிறேன், போலீஸுக்கு இப்படி வந்து ஸ்டேஷன் லாக்அப்ல வைத்து கொலை செய்வதற்கான உரிமை இருக்கிறதா? இல்லை. ஆனால் கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் பார்த்தோம்னா 25 பேர் கொலை செஞ்சிருக்காங்க அஜித்குமாரோட சேர்த்து.
அஜித்குமாரோட சேர்த்து.
இது மதுரை அந்த சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு மதுரை கிளை கூறுகிறது. உண்மையாகவே எத்தனை பேர் இறந்து போனாங்க நமக்கு தெரியாது. அரசினுடைய அட்டவணைப்படி பட்டியல்படி 25 பேர். இந்த 25 பேர்ல எத்தனை இடத்துல போலீஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது? எத்தனை பேர் நீங்கள் தூக்கிலிட்டீர்கள்? எத்தனை பேருக்கு நீங்க ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்தீர்கள் என்பதை பற்றி எந்த பரிசீலனையும் இல்லாமல் இப்போதும் என்ன சொல்றாங்க, இப்ப இவ்வளவு போராடிய பிறகு 5 பேரை நாங்க கைது செஞ்சிட்டோம்னு நீங்க சொல்றீங்க. இப்ப நாளைக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்காது என்று சொல்வதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் உறுதிமொழி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஆக இந்த பிரச்சனையை நம்ம இந்த வழக்குக்கு மறுபடியும் நம்ம போவோம். ஏன் இந்த வழக்கு திரும்பி போனா போலீஸ் எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. அவர் அந்த மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில்ல ஒரு காவலாளி. அங்க கோயிலுக்குள்ள வரவங்க ஒரு 2 பேர் வருகிறார்கள். அவர்கள் வந்து சாவியை கையில கொடுத்து காரை கொண்டு போய் நிறுத்தி, கார் ஓட தெரியாதுங்கிறவொடனே தன்னுடைய தம்பியை வர வச்சு அவர் காரை கொண்டு போய் விட சொல்றாரு. அப்புறம் இவங்க திரும்பி வந்து சாவியை வாங்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. போகும்போது வந்து நகை காணவில்லைன்னு சொல்றாங்க. இப்ப நகை காணவில்லைன்னு சொன்ன உடனே போலீஸ் பொதுவாக என்ன செய்யறாங்கன்னா, இவர் யாரு, இந்த அஜித்குமார், அவர் தம்பி, மொத்தம் 5 பேரை கூட்டிட்டு போய் சித்திரவதை கடுமையாக செய்கிறார்கள். அப்ப அவர் கூட இருந்தவர் சொல்கிறார், அதாவது மிளகாய் தண்ணியை கரைச்சி கண்ணுல ஊத்துனாங்க, மிளகாய் தண்ணியை கரைச்சி அவர் குடிக்கிறதுக்கு வச்சாங்க, தண்ணி வேணும்னு கேட்டாங்க, கடுமையாக அடித்தார்கள், அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல வலிப்பு வந்தப்ப கையில அந்த ராடு கொடுத்து நிறுத்தி பார்த்தாங்க. அப்ப வலிப்பு வந்துட்டேன்னு சொல்றாங்க. ஆனா எஃப்ஐஆர் எழுதுறது என்ன, தப்பித்து போகும்போது வலிப்பு வந்தது. அங்க மட்டும் ஸ்டேஷன்ல மட்டும் வச்சு அடிக்கல, சில நாட்களாக அடிச்சிருக்காங்க, பல இடங்களை கூட்டி போய் அடிக்கிறாங்க. இறுதியாக அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மாடுகள் கோசாலைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாடு பராமரிப்பு அந்த இடத்துல வச்சு அடிச்சிருக்காங்க. அப்படி அடிக்கும் போது எடுத்த வீடியோ தான் இப்ப நமக்கு லீக் ஆயிருக்கு.
இல்ல, அவர் தான் சொன்னதா சொல்றாங்களே, அதாவது நான் நகையை வந்துட்டு இங்கதான் வச்சிருக்கிறேன், இங்க கூட்டு போங்க அப்படின்னு. அப்ப அவரே ஏன் அதை சொல்லணும்?
நான் என்ன சொல்றேன்னா, மீண்டும் அப்படி ஒரு, அதாவது இப்ப எப்படி வருதுன்னா, அவர் தான் அவர் ஏன் அப்படி சொன்னார்னா உங்க தம்பி சொல்றாரு.
அங்க போயிட்டா தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நாம சொல்லி நமக்கு நடந்த அநியாயத்தை பத்தி சொல்லலாம்னு நினைப்பாங்க. நீங்க ஒரு சட்டத்துல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கன்ஃபெஷனை வச்சுக்கிட்டு ஒப்புதல் வாக்குமூலத்தை வைத்துக்கொண்டு நீங்க யாருக்கும் தண்டனை கொடுக்க முடியாது. தடா சட்டத்துல தான் தப்பா இருந்துச்சு, அதுவும் பின்னாடி திருப்பப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 3 புதிய குற்றவியல் சட்டங்கள்ல கன்ஃபெஷனை வந்து வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா கன்ஃபெஷன் ஏன் வச்சுக்க முடியாதுன்னா, போலீஸுடைய கட்டுப்பாடுல அடித்து ஒட்டித்து வாங்கக்கூடிய கன்ஃபெஷன், நீங்க அதை வச்சு என்ன செய்ய முடியாது, தண்டனை கொடுக்க கூடாது. அதை வச்சு நீங்க உடனே நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கறது கிடையாது. டாக்குமெண்ட்ல ஒரு அந்த டாக்குமெண்ட் அவ்வளவுதான். அந்த விசாரணை செய்து விசாரணை எது சரி தப்புன்னு பார்த்தா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கப்படுது. நான் என்ன கேட்டேன், எல்லாத்தையும் போலீஸ் அடிச்சு தீர்மானிச்சு எதுக்கு நீதிமன்றம், எதுக்கு விசாரணை, எதுக்கு தண்டத்துக்கு இருக்கா? அப்ப போலீஸ் ராஜ்யம் ஏன் நடைபெறுகிறது தமிழ்நாட்டுல? எதற்காக போலீஸ் ராஜ்யம் நடைபெறுகிறது? இப்ப தமிழ்நாடு நீங்க ரொம்ப முன்னேறிய மாநிலம் என்று நீங்க சொல்லிக்கலாம், பார்ப்பனிய எதிர்ப்புல. ஆனா போலீஸ் அராஜகத்துல, போலீஸ் அட்ராசிட்டியில தமிழ்நாடு ஒரு முன்னேறிய மாநிலமா ஒரு கேவலமான இழிவான ஒரு நிலையில் இருக்குது. இன்னைக்கு நேற்று மட்டும் கிடையாது. நீங்க வரலாறு நீங்க எடுத்துக்கோங்களேன். நீங்க எடப்பாடி ஆட்சியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் துப்பாக்கியில சுட்டாங்க தூத்துக்குடி மக்களை. துப்பாக்கியில சுட்ட உடனே நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கலன்னு சொன்னாரு. மக்கள் மேல எந்த தப்பும் இல்லைன்னு அவர் சொன்னார். மக்கள் மேலதான் தப்பு, போலீஸ் மேல தப்பு இல்லைன்னு சொன்னாரு. இன்றைக்கு வரைக்கும் அந்த போலீஸ்காரர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, கூடங்குள அணுமின் நிலையம் போராட்டம், அங்கு போராடி இருந்துகிற மக்கள் மீது தேச துரோக வழக்கு போடப்பட்டது. காவிரி உரிமைக்காக போராடியவர்கள் மீது வழக்கு போடப்பட்டது, அவர்கள் மீது தடியடி நடத்தப்பட்டது. இப்ப ஏன் ஜல்லிக்கட்டு உரிமைக்காக போராடியவர்கள் மீது நடத்தப்பட்டது? தடியடி மட்டுமல்ல, அந்த போராடியவர்களுக்கு ஆதரவு கொடுத்தனாலேயே இங்கிருந்த மீனவர் மக்கள், தலித் மக்களுடைய பகுதிகள் சூறையாடப்பட்டன. ஒரு பெண் போலீஸ் அங்க இருந்த மீனவர் கடைகளுக்கு தீ வைத்தது எல்லாரும் பார்த்திருப்போம், ஆட்டோ தீ விஷயத்தை பார்த்திருப்போம். அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆக போலீஸை பாதுகாப்பது இந்த அரசின் கடமையாக இருக்குது. அப்ப இதை மாற்றாமல் ஆயிரக்கணக்கான அஜித்குமார்கள் அவர்கள் பிணங்கள் நம்ம வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். இதை தடுக்க முடியுமா? தடுக்க முடியாது. இன்றைக்கு அந்த கொலைகார போலீஸ் குடும்பத்தினர் வந்து போராட்டம் பண்றாங்க. ஹையர் அபிஷியல் சொன்னது, உயர் அதிகாரிகள் சொன்னதை நாங்கள் செய்தோம் என்று. இதுக்கு பேர் நாங்கள் கூலிப்படை தானங்க. அவன் சொன்னா நீ செஞ்சிருவியா?
இல்ல, செஞ்சுதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்ல, அப்படி இல்லையே. இப்ப உங்ககிட்ட பணம் கொடுத்து நான் 50,000 பணம் கொடுத்து நீங்க ஒருத்தர் கொள்ளுவீங்களான்னு கேட்கறேன். பதில் சொல்ல கொள்ளுவீங்களா?
மாட்டேன் மாட்டேன்.
அப்புறம் அவ போலீஸுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, சொன்னா கொள்ளுவான்னு அந்த அம்மா அந்த அவங்க சொல்றாங்களே, என்ன இந்த மனநிலையை நம்ம புரிஞ்சுக்கிறது? தன்னுடைய கணவன், போலீஸு கணவன் வேலைக்கு போயிட்டு வந்தானா இன்னைக்கு யாராவது அடிச்சீங்களா, சித்திரவதை பண்ணீங்களா, சித்திரவதை பண்ணா கூட வாழ மாட்டேன்னு இன்னைக்காவது நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? நீ லஞ்சம் வாங்கின படத்தை நான் வாழ மாட்டேன்னு இன்னைக்காவது அந்த போலீஸுடைய மனைவிமா இப்ப போராடுகின்றவர்கள் சொல்லியிருக்கிறாங்களா? கிடையாது. இன்னைக்கு கணவன் அந்த கொலைகேஸ்ல உள்ள போன உடனே உயரதிகாரிகள் சொன்னாலும் நீங்க சொல்லுங்க யார் உயரதிகாரின்னு. அவளை போராடுகின்ற அந்த அம்மா, அந்த பெண்கள் உறவினர்கள் போராடுறாங்களே, போலீஸுக்கு சங்கம் வைக்கணும் என்று அவருடைய கணவர்கள் போராடி இருப்பார்களா? அப்போது போராடியவர்கள் எனக்கு தெரியும், அவர்கள் போலீஸ்ல எங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நாங்கள் பல்வேறு போராட்டங்களுக்காக சிறைக்கு செல்லும் பொழுது வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது ஒருவர் சந்திச்சேன்.
அவர் சொல்கிறார், நான் சங்கம் அமைக்க போராட முயற்சி செய்து எனக்கு 15 ஆண்டுகளாக பதவி உயர்வே கிடையாது. அவர் தூய தமிழ்ல பேசுவார், பிறமொழி கலப்பெல்லாம் பேசுவார். அவர் போலீஸ்காரர், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை செஞ்சு அவர் கொண்டு போய் சிறை நிர்வாகத்துக்கு போட்டாங்க. அவளை போட மாட்டாங்க. நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட எஸ்பி அந்த ரேஞ்சுக்கு மேல போனாதான் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல மாத்துவாங்க. ஆனா ஒரு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாம் கொண்டு வந்து மாத்த மாட்டாங்க, தண்டனை மாதிரி கொண்டு வந்து போட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும். இதை பத்தி எல்லாம் அந்த குடும்பத்துல பெண்கள் பேசுறாங்க இல்லையா, என் கணவரை கைது பண்ணிட்டாங்க பொய்யான்னு, அவங்க பேச மாட்டாங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டவனா நீங்க பேசுறீங்க, ஆனா பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பத்தி உங்க கருத்து என்ன? அப்போ ஒரு சமூகம் எப்படி நார்மலைஸ் செய்யப்படுது அப்படின்னா, என் கணவருக்கு சொன்னாங்க நான் செஞ்சேன், இனி எந்த வேலையாலும் செஞ்சிருவீங்களா? இது ஒரு கூலிப்படை வேலை இல்லையா? நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, ஒரு போலீஸுங்கிறது ஏன் இப்படி இருக்குதுங்கிறத பத்தி நம்ம எப்ப பரிசீலிப்பதுன்னு நான் கேட்கறேன். நீங்க இது மட்டும் கிடையாதுங்க, பல்வேறு வழக்குகள் சொல்ல முடியும். இப்ப மூத்த வழக்கறிஞர் சங்கர சுப்புவுடைய மகன் கொலை செய்யப்பட்டார். இப்போ நாங்களாம் வந்து நாங்களாம் சட்டக்கல்லூரி படிச்சுட்டு இருக்கோம், எவ்வளவு போராட்டங்கள் நடத்துறோம். கடைசியாக அதை எடுத்துக்கொண்டு போய் வந்து சிபிஐ இப்போது வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. யார் கொலை செய்தார்கள் தெரியாது. அந்த சதீஷ் எப்படி கொலை செய்யப்பட்டார் தெரியாது. ஆனால் கொலை செய்த பிறகு அவரை அடிச்சிருக்கிறாங்க. உடம்பு முழுக்க போலீஸுடைய கைரேகை இருக்கும் என்பதால் உடல் முழுக்க நெருப்பை போட்டு வாட்டி தோலை உரித்து வெளிவாக ஏரியில போட்டிருந்தாங்க. இதுக்கு பேர் என்னங்க? ஒரு மனிதன் இந்த வேலையை செய்ய முடியுமா? இந்த வேலையை செய்த அந்த போலீசுக்காரர்களை இந்த போலீசு துறை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறதா இல்லையா? இந்த அரசு பாதுகாத்துக் கொண்டிருக்கிறதா இல்லையா? கண்டுபிடிக்கவே இல்லைங்க இப்போ வரைக்கும். நான் முன்னாடி சொன்னேனே, ஜெயராஜ் பெனிக்ஸ் எப்படிப்பட்ட புரூட்டல் மர்டர். இந்த வழக்கில் எடுத்துக்கோங்க, ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீசர் யாருங்க? இன்ஸ்பெக்டர். அவர் தான் A1 போடணும். அவரை விட்டுட்டு நீங்க எல்லாம் கீழ்நிலை போலீஸா பார்த்து போட்டுட்டு இருக்கீங்க. போட ஒரு எஸ்ஐ போடல. இப்ப சம்மந்தம் இல்லாம கீழ்நிலை போலீஸ்லாம் சேர்ந்து இப்ப அடிச்சிருவாங்களா? அவங்களும் அடிப்பாங்க. ஆனா அதுக்கு பொறுப்பு யாரு? இந்நேரத்துக்கு நீங்க எஸ்பியை கைது செஞ்சிருக்கணும்னு நான் சொல்றேன். ஏனென்றால் நேரடி பொறுப்பு அவர் தான், வேறு யார் பொறுப்பு? சட்டத்தில் இருப்பதை நான் சொல்கிறேன். ஒரு நபரை கைது செய்தால் என்ன செய்யணும் என்பது தொடர்பாக DK Basu versus state of Bengal அப்படின்னு ஒரு வழக்கு 1980களில் நடந்த ஒரு முக்கியமான வழக்கு. DK Basu என்பவர் அந்த மேற்கு வங்காளத்துல சட்டத்துறையில இருந்தவர், ஒரு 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 அமைப்புல இருந்தவர். அவர் உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இப்படி சட்டவிரோத இல்லீகல் அரெஸ்டுக்கு எதிராக, சட்டவிரோத கைதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அந்த கைதுல அதுக்கு பேர் கமாண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க, 11 கமாண்ட்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது கைது செய்யப்பட்டவரை விசாரிக்கும் பொழுது காவல்துறை அதிகாரிகள் தங்கள் பதவி பெயர்களுடன் கூடிய தெளிவான புலப்படும் அடையாள அட்டை மற்றும் பெயர் குறிச்சொற்களை அணிந்திருக்க வேண்டும். விசாரணையை கையாளும் அனைத்து காவல்துறையினர் விவரங்களும் ஒரு பதிவேட்டில் பதிவு செய்யப்பட வேண்டும்.
இரண்டாவது, கைது நடவடிக்கையை பாதிக்கும் காவல்துறை அதிகாரி கைது செய்யப்படும் நேரத்தில் ஒரு கைது குறிப்பாணையை தயாரிக்க வேண்டும். கைது நடைபெறும் பகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினராகவோ அல்லது மரியாதைக்குரிய நபராகவோ குறைந்தபட்சம் ஒருவராவது அதற்கு சாட்சியம் செலுத்தியிருக்க வேண்டும். இந்த குறிப்பாணையில் கைது செய்யப்பட்ட நபர் மேல் கையொப்பமிட வேண்டும். இப்படி கையெழுத்து வாங்கியிருக்காங்களா அஜித்குமார்கிட்ட? இப்படி சதீஷ்ட வாங்கினாங்களா? இது மாதிரி சித்திரவதை செய்யப்பட்ட பல பேர்கிட்ட வாங்கினாங்களா? யார்ட்டும் வாங்கவில்லை. கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட எந்த ஒரு நபரும் கைது செய்யப்படுவதற்கான சாட்சியாக இருப்பவர் அல்லது அந்த நபரையோ அல்லது உறவினரையோ தவிர தனது நண்பர், உறவினர் அல்லது அவருக்கு தெரிந்த ஒருவரையோ விரைவில் கைது செய்து தடுத்து வைத்திருப்பது குறித்து தெரிவிக்க உரிமை உண்டு. கைது செஞ்சவர் என்னை கைது பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி தன்னுடைய வழக்கறிஞருக்கோ மற்றவங்களுக்கோ சொல்ல உரிமை உண்டு. ஆனால் போலீஸ் கைது செஞ்சு எவ்வளவு நாள் வேணா வச்சுக்கலாம் என்றால் இவர்கள் உரிமை எடுத்துக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல வேலை செய்யறாங்க. கைது செய்யப்பட்டவர் மாவட்டம் அல்லது நகரத்துக்கு வெளியே வசித்தால் கைது செய்யப்பட்டவரின் நேரம், கைது செய்யப்பட்ட இடம், காவலில் உள்ள இடம் ஆகியவற்றை அவரது நெருங்கிய உறவினர்களுக்கு காவல்துறை தெரிவிக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட 12 மணி நேரத்திற்குள் மாவட்டத்தில் உள்ள சட்ட அமைப்பு மற்றும் சம்பந்தப்பட்ட பகுதியின் மூலம் இந்த அறிவிப்பு செய்யப்பட வேண்டும். தடுப்பு காவல் எடுக்கிறீங்க அப்படின்னா முன்கூட்டியே தகவல் தெரிவிக்க வேண்டும். அவருடைய உறவினருக்கு தகவல் தெரிவிக்கணும். இந்த எல்லா பதிவையும் நாட்குறிப்பில், கேஸ் டைரி, போலீஸ் டைரியில எல்லாமே பதிவு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட 24 மணி நேரத்துக்குள்ளாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும். இது மாதிரி நிறைய இருக்கு. 48 மணி நேரத்துக்குள்ளாக மருத்துவரிடம் கொண்டு போய் அவர் உடல்நிலை சரியாக இருக்கிறதா என்பதை தயாரிக்கணும். கைது குறிப்பு உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களையும் நகல்களையும் மாஜிஸ்ட்ரேட்டுக்கு அனுப்பணும். ஒரு வழக்கறிஞரை சந்திப்பதற்கு அவருக்கு உரிமை உண்டு. இதெல்லாம் ஒருபோதும் இவர்கள் செய்வதில்லை. நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன்னா, போலீஸ் துறை என்பது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்ட ஒரு துறையாக மாறி போய் இருக்கிறது. அப்ப யாருக்கு தான் இந்த போலீஸ் கட்டுப்படுவாங்க? யார் ஆட்சிக்கு வந்தாலும் இப்படிதான் இருக்குது அப்படின்னு யாருக்கு கட்டுப்படுவார்கள்?